சித்தி செல்வி அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க இன்னைக்கு. அதாவது சிசிடிவியை எல்லாம் ஓட வைக்கணுமா. தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் இருக்கும் அத்தனை சிசிடிவி கேமராக்களுக்கும் ரன்னிங் காம்படிஷன் நடக்க போகுது. அதுக்கு தலைமை தாங்க வருகிறார் மிஸ்ஸஸ் செல்வி அவர்கள். அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்றத இந்த கிளிப்பை மட்டும் பார்ப்போம் நம்ம.
அதனால அந்த சிசிடிவி அனைத்தும் ஓடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அதனால அந்த சிசிடிவி அனைத்தும் ஓடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
சித்தி செல்வி அவர்களே, கவலையே படாதீங்க. சீக்கிரமா உங்கள் வீட்டில் இருக்கிற சிசிடிவி கேமராவும் சேர்த்து இந்த காம்படிஷனில் கலக்க வச்சிடலாம். அதுக்காக நீங்கள் வந்து போங்கு பண்ணக்கூடாது, சரியா? உங்கள் வீட்டு சிசிடிவி கேமராக்களுக்கு மட்டும் ப்ரைஸ் கொடுத்துடக்கூடாது. தம் இந்த இந்தியா ஃபுல்லாக எல்லா சிசிடிவி கேமராக்களும் இந்த காம்படிஷனில் கலந்துப்பாங்க ரன்னிங் ரேஸு. நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் நியாயமாக, நீதியாக, நேர்மையாக வந்து தீர்ப்பு கொடுத்து எந்த சிசிடிவி கேமரா வந்து ஃபஸ்ட்டு வருதோ அந்த கேமராவுக்கு நீங்கள் வந்து ப்ரைஸ் கொடுக்கணும், ஓகேவா? ஸோ சீக்கிரமாக அதை அந்த காம்படிஷன் நடத்துவோம். ஸோ கவலைப்படாதீங்க மிஸ்ஸஸ் செல்வி அவர்களே. நீங்கள் வந்து ஏன் சிசிடிவியை ஓட வைக்கல, ஏன் சிசிடிவியை ஓட வைக்கலன்னு சொல்லிட்டு ஜட்ஜு கிட்ட பல முறை கேட்டிருக்கீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஜட்ஜ் அவர்களும் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டிருக்கார். ஸோ இந்த வாட்டி கண்டிப்பாக எல்லா சிசிடிவி கேமராக்களையும் ஓட வச்சிடலாம், ஓகேவா? அடுத்ததாக சக்தி ஸ்கூல் டீச்சர்களை எல்லாம் வன்மையாக கண்டிக்கிறேன். சித்தி செல்வி அவர்களை வந்து வேவு பார்க்கறதுக்குன்னு ஆள் அனுப்பிச்சிருக்கீங்களா? ஏதோ ஒரு டீச்சர் வந்து வீடியோலாம் எடுத்தாங்களாம் பதிமூணாம் தேதி. நீங்கள் வந்து அந்த திராவிடமணி பேசினதெல்லாம் எடுத்துட்டீங்க, எந்த டீச்சர் எடுத்தீங்கன்னு தெரில. அந்த டீச்சர்னால இப்போ சித்திக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொருத்தர் ஒருத்தர் பதிமூணாம் தேதியே ஒருத்தர் வந்து அந்த ஸ்கூல்லையே இருக்காராம். அவர் வந்து அங்கே ஃபாலோ பண்ணாங்களாம் சித்தியை. அவர் வந்து நீதிமன்றத்துக்கும் வந்திருக்காராம். ஸோ சித்தி செல்விக்கு இப்போ டவுட் வந்துச்சு. இப்போ ஏன் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்கன்னா, ஸ்கூல் டீமில் தப்பு இருக்குங்க. சித்தி செல்வி அவர்கள் பரோட்டா சாப்பிட்டதை லீக் அவுட் பண்ணிட்டீங்கல்ல, அதுக்கு தான் இப்போ சித்தி அவர்கள் பயப்படுறாங்க, கோவப்படுறாங்க. நீங்கள் வந்து கேமரா வீடியோ ரெக்கார்ட் பண்ணீங்க, எல்லாம் ஓகே. எதற்காக சித்தி செல்வி அவர்கள் பரோட்டா மூணு பரோட்டா ஒரு ஹாஃப் பாயில் சாப்பிட்டதெல்லாம் நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணீங்க அப்படின்றது தான் சித்தி செல்வி அவர்களோட கேள்வியாக இருக்கிறது. ஸோ அதனால் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் சித்தி செல்வி அவர்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா ஓகே, யாராவது ஓகே, தயவு செஞ்சு அவர்கள் பரோட்டா சாப்பிடும்போதையோ இல்லை ஹாஃப் பாயில் சாப்பிடுவதையோ தயவு செஞ்சு ரெக்கார்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா சித்தி செல்வி அவர்களுக்கு வெக்கமாக இருக்கிறது, ரொம்ப ரொம்ப வெக்கப்படுறாங்க. ஐயோ பரோட்டா சாப்பிட்டதெல்லாம் சொல்லிட்டாங்களே உலகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சித்தி செல்வி அவர்களே, ஆக்சுவலாக நான் வந்து கள்ளக்குறிச்சியில் கனியாமூர் ஆர் கள்ளக்குறிச்சி இந்த சைடில் நான் இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, நானும் உங்களை ஃபாலோ பண்ணியிருப்பேன் சித்தி செல்வி அவர்களே. ஏன் தெரியுமா? நீங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் செலிப்ரிட்டி ஆகிட்டீங்க. யூடியூப் ஃபுல்லாக உங்கள் பேர் ரொம்ப காலமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாவது மினிமம் நீங்கள் செம்ம ஃபேமஸ்ஸு. டெய்லி ஒரு நாலு பேட்டிலையாவது வந்துட்டீங்களா, நேரில் பார்க்கணும் அப்படின்னு எனக்கும் ஆசை தாங்க. ஸோ நானும் உங்களை ஃபாலோ பண்ணியிருப்பேன். ஆனால் என்ன விஷயம்னா, இவங்கெல்லாம் பரோட்டா சாப்பிட்டதை தான் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. நான் வந்து இன்னும் முக்கியமான விஷயம் ஆதாரங்களெல்லாம் கண்டுபிடிச்சிருப்பேன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா என் மூளை அப்படி வேலை செய்யும், ரைட்? நீங்கள் என்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டீங்க செல்வி அவர்களே, தப்பிச்சிட்டீங்க. நான் வந்து நீங்கள் இருக்கிற பிளேஸ்லேருந்து ரொம்ப ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால உங்களை ஃபாலோ பண்ண முடியல. நீங்கள் கவலைப்படாதீங்க சித்தி செல்வி அவர்களே, ஒரு நாள் நம்ம மீட் பண்ணுவோம். ஓகே, அந்த டைமில் நம்ம வந்து ஸ்ரீமதியை பற்றி டிஸ்கஷன் வைக்கலாம். ஓகே, மறுபடியும் ஸ்கூலுக்கு வார்னிங் கொடுக்குறேன். தயவு செஞ்சு சித்தி செல்வி அவர்கள் parotta, dosa, idli, half boil, full boil இதெல்லாம் சாப்பிட்றத தயவு செஞ்சு கண்டுபிடிச்சி அதை ரிலீஸ் பண்ணாதீங்க. ஏன்னா சித்தி செல்வி அவர்கள் பசிச்சா சாப்பிடுவாங்க, பொண்ணு செத்தாலும் சரி யார் செத்தாலும் சரி. சித்தி செல்வி அவர்களை யாரும் கோபப்படுத்த வேண்டாம் என்று இந்த வீடியோவில் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.